மணிப்புரம் கிராமத்துல சரோஜாங்கிற பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மகனுக்கு இப்பதான் புதுசா கல்யாணமானது. கல்யாணம் ஆகி ரெண்டு நாள்லே அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தாங்க. வாமா மருமகளே, படம்லாம் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? அத்தை, படமெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்திருந்தீங்கன்னா ஜாலியாக பார்த்துருந்துருக்கலாம். அடுத்த தடவை நீங்களும் நிச்சயம் வரணும் என்ன? அடுத்த தடவை வரேம்மா என்ன? சரி சரி, ரெண்டு பேரும் வெளியவே நின்றுட்டு இருக்காதீங்க, உள்ளே வாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன், நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியாரும் உள்ளே போயிட்டாங்க. மருமகளே, உனக்கு பிடிக்குமேன்னு தான் மீன் குழம்பும் அப்பளமும் பொரிச்சு வச்சேன். நல்லா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடு, என்ன கூச்சப்படாத. அத்தை, நீங்கள் வச்சிருக்க குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குத்த. எங்கள் அம்மாவோட ரெண்டு மடங்கு சுவையாக வைக்கிறீங்க. ரொம்ப நன்றி அத்தை, எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைக்கிறீங்க. இப்படியே அவங்களும் சாப்பிட்டு முடிச்சாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க உள்ள. அவ நல்லா தூங்கிட்டு இருக்க நேரம் பார்த்து அவங்க மாமியார் அந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க. ஏண்டா இப்படியே இவ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தானா என்ன ஆகுறது பொழப்பு? இப்படியே நானே ஒவ்வொரு நாளும் சமைச்சு கொட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? வயசாயிடுச்சு, என்னால் வேலை பார்க்க முடியலன்னு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா அவ கல்லூரி மங்க மாதிரி அப்படியே உக்காந்து கிடக்குறா. இப்படியே இருந்தா என்னதான் ஆகுறதுடா? காலையில எந்திரிச்சு டீயை போட்டு தர சொல்லுங்க. அம்மா, அவளுக்கு தான் சமைக்க தெரியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்குவாமா. ஆமா, அவ சமைச்சு என்னத்தை கிழிக்க போறான்னு தெரியல. நாளையிலேருந்து அவ தான் சமைக்கணும். அவகிட்ட சொல்லி எப்படியாவது சமைக்க சொல்லு, புரியுதா? என்னாச்சுங்க அத்தை? எதுக்கு இந்நேரத்தில் வந்து கத்திட்டு இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா அத்தை? பிரச்சனையெல்லாம் கிடையாது, உன்னால தான் பிரச்சனையே. நீ இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குனா என்னம்மா அர்த்தம்? வீட்டுக்கு வந்த மருமக ரெண்டு நாள் ஆச்சு. இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் நீ எடுத்துக்கிட்டு பண்ணுவேன்னு பார்த்தா நீ அப்படியே கல்லூரி மங்க மாதிரி இருக்கிற. நான் எத்தனை நாளைக்கு இப்படியே உங்களுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? ஒழுங்கா நாளையிலேருந்து எல்லா வேலையும் எந்திரிச்சு பார்க்க ஆரம்பி. நாளையிலேருந்து நீ தான் சமைக்கணும், புரியுதா? சும்மா சும்மா என்னை எதிர்பார்த்துட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க இனிமேல். அத்தை, நான் எனக்கு சமைக்க தெரிஞ்சா சமைச்சிருக்க மாட்டேன் அத்தை. நீங்கள் விடுங்க அத்தை, எதுவும் சொல்லாதீங்க. நான் நாளையிலேருந்து எப்படியாவது சமைச்சிட்றேன் அத்தை. தயவு செஞ்சு கோச்சிக்காம உள்ளே போங்க அத்தை. கோச்சுக்கிறேன்னா உன்னால தான் கோச்சுக்கிறேன், அதை முதல் ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ நாளையிலேருந்து சமைக்க ஆரம்பி, நான் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரியா? காலைல எந்திரிச்சு டான்னு பாத்திரத்தை விளக்கி போட்டு வீட்டு வேலையெல்லாம் பண்ண ஆரம்பி. அவங்க அத்தையும் அப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. விடுமா, அவங்க ஏதோ கோவத்தில் அப்படி சொல்லிட்டாங்க, நீ எதுவும் மனசுல வச்சுக்காத என்ன? இல்லைங்க, நான் பண்ணது தப்பு தானே. நான் எந்த வேலையுமே பண்ணாமல் இருந்தா அப்படி பேச தானே செய்வாங்க. நாளையிலேருந்து பாருங்க. காலையில் எந்திரிச்சதுமே டீ பாத்திரம் வச்சு டீ போடுறதுக்கு வெளியே வந்துட்டா. அவங்க விறகடுப்புல தான் எல்லாமே சமைப்பாங்க. எப்பா, ஒரு வழியா இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சாச்சு. சீக்கிரமா எந்திரிக்கிறதே நமக்கு ஒரு பெரிய வேலையா இருக்கு. இன்னைக்கு எப்படியாச்சும் அத்தைக்கு டீ போட்டு கொடுத்து நம்ம அசத்திர வேண்டியதுதான். அப்பப்பா, சமைக்க தெரியாத நமக்கு இப்படி பால் பொங்குறதே பெரிய விஷயமா இருக்கு. அவ்வளோதான், டீ நல்லா கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இனி வடிகட்டி கப்பில் ஊற்றி அத்தை கொடுக்க வேண்டியதுதான். அவளும் அந்த டீயை வடிகட்டி அவங்க அத்தைக்கே எடுத்துட்டு போயிட்டு இருந்தா.
அத்தை அத்தை இந்தாங்க அத்தை, உங்களுக்காக நான் காலையில் வெள்ளனே எந்திரிச்சு டீ போட்டு கொண்டு வந்திருக்கிறேன், குடிச்சு பாருங்க அத்தை.
அட, இன்னைக்கு மழை தான் வரப்போகுது, நீ ஆச்சரியமாக காலையில் வெள்ளனே எந்திரிச்சு டீ போட்டு கொண்டு வர. சரி சரி குடு, நான் குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். தோ தோ ஏண்டி இது காப்பியா கழனி தண்ணியா? இப்படி தண்ணியாக போட்டு கொண்டு வந்திருக்கிற? கம்மியாக கொடுத்தாலும் கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் தானே குடிக்க நல்லா இருக்கும். இப்படி பால் இவ்வளோ தண்ணியாக இருந்தால் காப்பி விளங்குமாடி? நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஒரு காப்பி கூட உனக்கு ஒழுங்காக போட தெரில. உங்கள் அம்மா என்னத்தை சொல்லி வளர்த்தாலோ தெரியலை.
அத்தை, எங்கள் அம்மாவெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அத்தை, நான் கற்றுக்காம விட்டது என்னோட தப்பு, மன்னிச்சிருங்க அத்தை.
எனக்கு மட்டும் இந்நேரம் இப்படி ஒரு மகன் இருந்தா இந்நேரம் சப்பு சப்புன்னு இறுக்கி இருப்பேன் பார்த்துக்க
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி ரொம்ப கோவமாக கிளம்பி போயிட்டாங்க. ஐயோ, காப்பி போட்டு இப்படி சொதப்பிட்டோமே. சரி விடுங்க, அடுத்த தடவை பூரி செய்ய போகிறோம்ல, அந்த பூரியை வச்சு நல்லா அத்தைக்கு செஞ்சு கொடுப்போம். என்ன இந்த பூரி எவ்வளோ அமுக்குனாலும் உப்பிக்கிட்டே வர மாட்டேங்குது. இந்த பூரி ஏதோ சப்பாத்தி மாதிரி அமுங்கி போய் கிடக்குது. உப்பு தான் பாரு, நானும் எவ்வளோ நேரம் அமுக்கிக்கிட்டு இருக்கிறது, தயவு செஞ்சு உப்பு. அவங்க அத்தையும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
என்னடி பூரி போட்டுட்டியா இல்லையா? சீக்கிரம் எடுத்து வை, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏண்டி இது பூரியா இல்லை சப்பாத்தியா? கொஞ்சமாச்சும் உப்பி வந்திருக்குதான் பாரு, ஒரு பூரி கூட விளங்கலை உனக்கு. பூரினா நல்லா உப்பி வரணும்டி, அதுக்கு பேர் தான் பூரி. இது சப்பாத்தி, என்ன எண்ணெய்க்குள்ளே போட்ட சப்பாத்தி, அவ்வளவுதான் இதுக்கு பேர். இந்த பூரியை நீயே ஒரு வாய் மட்டும் வாயில் எடுத்து வச்சு அந்த ஒரு வாயை சாப்பிட்டு முடிச்சிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாச்சும் உன் மாவு வெந்திருக்கான்னு பார்ப்போம். இப்படி கம்பளி போர்வை மாதிரி மொந்தையா இப்போ பூரிக்கு போட்டு வச்சிருக்கிற, எப்படி இந்த பூரி உப்பிக்கிட்டு வரும்? கொஞ்சமாச்சும் மனசாட்சியே இல்லையாடி? இது எப்படிடி வேகும்? மொத உனக்கு ஒரு பூரி கூட போட தெரியாது, என்ன பிள்ளையோச்ச.
அவங்க அந்த பூரியை அந்த இடத்துல வச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. என்ன நம்மளும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறோம், நமக்கு மட்டும் எதுவுமே வரமாட்டேங்குது. அத்தை நாளுக்கு நாள் என் மேலே ரொம்ப கோவம் தான் படுறாங்க. அவளும் காலையில் சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பெட்ரூமில் போய் தூங்கிக்கிட்டு இருந்தா.
ஏந்தாடி எந்திரிக்கிறியா என்ன? எல்லா வேலையும் முடிச்ச மாதிரி எவ்வளோ நேரம் நீ தூங்கிக்கிட்டு இருக்கிற, எந்திரிக்கிறியா?
அத்தை ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க அத்தை, அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்கலாமேன்னு தூங்குனேன்.
நீ என்னத்த தூங்கி கிழிச்ச? உன் புருஷன் வர நேரம் ஆயிடுச்சு, உன் மதியான சாப்பாடை செஞ்சு வைப்போம். இதெல்லாம் கிடையாது, நல்லா வந்து இங்கே தூங்க வேண்டியது. போய் மதியான சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணு போ. சாதத்தை வச்சு சாம்பாரை வச்சு விடு, புரியுதா? சீக்கிரம் போய் பண்ணு.
அவளும் போய் சாப்பாடு செய்யறதுக்கு கிளம்புனா.
போய் போய் இதை தேடி கண்டுபிடிச்சி இதுக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு என் பையனை. என்னை எதை கொண்டாடிக்கிறதுன்னு தெரில. என்ன உலகம். ஒரு பொண்ணுக்கு என்னென்ன தெரியணுமோ அது அத்தனையும் ஒன்று கூட இதுக்கு தெரியலை.
அவளும் உள்ள போய் அந்த சாதத்தெல்லாம் வடிச்சுக்கிட்டு இருந்தா. ஐயோ, என்ன சாதம் இப்படி குழஞ்சு போச்சு, நம்ம கம்மியாக தானே தண்ணி வச்சோம், அப்படி இருந்து குழஞ்சு போச்சு. அத்தை வந்தா என்னை செமத்தியா வாங்க போறாங்க. சரி சரி, சாதத்தை இறக்கி வச்சுட்டு சாம்பாராச்சும் ஒழுங்கா வைப்போம், அதாச்சும் ஒழுங்கா வரணும் கடவுளே. அவளும் ஒரு வழியா அந்த சாதத்தையும் சாம்பாரையும் வச்சு அது தட்டில் போட்டு அவங்க அத்தைக்கு எடுத்துட்டு போகலான்னு நினச்சா. அத்தை இந்தாங்க அத்தை, சாம்பார் வச்சு சாப்பாடு வச்சுட்டேன், இந்தாங்க சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக வச்சிருக்கேன் இன்னைக்கு.
ஐயையோ, உன் சாப்பாடோ குழம்போ எனக்கு வேணாம். எனக்கு உள்ள தயிர் இருக்குது, அந்த தயிரை போட்டு கொண்டு வா, நான் அதை வச்சே என் சாப்பாடை முடிச்சுக்கிறேன்.
அத்தை என்னங்க அத்தை, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க அத்தை, நிச்சயம் இந்த சாம்பார் உங்களுக்கு பிடிக்கும் பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சேங்க அத்தை.
ஏண்டி உனக்கு அறிவு கிறிவு கெட்டு போச்சா? சாம்பாருக்கு யாராவது வெந்தயம் போட்டு தாளிப்பாங்களா? வெந்தயத்தை போட்டு தாளிச்சு வச்சிருக்க, இது என்ன புளிக்குழம்பா இல்லை சாம்பாராடி?
என்னங்க, நான் என்ன வச்சாலும் அத்தைக்கு பிடிக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி எப்படியாச்சும் அத்தைட்ட நல்லா பேர் வாங்கலான்னு பார்த்தேன், ஆனால் என்னால் முடியலங்க.
நீ அழுகாதம்மா, நான் வேணா உனக்கு ஒரு யோசனை சொல்லவா? நீ கொஞ்ச நாள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயேன். உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்தேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. ஒரு பத்து நாளைக்கு போயிட்டு வா.
நீங்கள் சொல்கிற யோசனையும் நல்லா தாங்க இருக்குது. நானும் எங்கள் அம்மாட்ட போய் கொஞ்சம் சமையலை கற்றுட்டு வரேன், அப்போ தான் அத்தைட்ட நான் நல்ல பேர் வாங்க முடியும். சரிங்கங்க, எனக்கு இன்றைக்கே கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விடுங்க. அவளும் ஒரு பத்து நாளைக்கு அவங்க அம்மா வீட்டில் போய் எல்லா விஷயத்தையும் கற்றுட்டு வரலான்னு கிளம்பிட்டா. அதே மாதிரி பத்து நாளுக்கு அப்புறம் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டு வந்தா. நல்லா சமைக்கவும் கற்றுக்கிட்டு வந்தா.
வாமா மருமகளே, என்ன சமைக்கலாம் கற்றுக்கிட்டு வந்துட்டியா? நீ சமைக்கிற லட்சணம் தான் எங்களுக்கு தெரியும். நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம், போய் உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்தா போதும்.
அத்தை, நான் சூப்பராக சமைக்க கற்றுட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு நைட்டு பிரியாணி செஞ்சு தரலான்னு இருக்கிறேன். நீங்கள் என் பிரியாணி சாப்பிட்டுட்டு நீங்களே மெய் மறந்துடுவீங்க பாருங்க.
ஐயையோ, பிரியாணியா? அதெல்லாம் எனக்கு வேணாம் சாமி, என்னை ஆளை விடு. வீட்டில் மாவு இருக்கு, நான் தோசை சுட்டு சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிக்குவேன்.
அத்தை, நான் சொல்கிறேன்ல, சூப்பராக செஞ்சு தரேன் அத்தை, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அவளும் அந்த பிரியாணியை செய்ய ஆரம்பிச்சா. அத்தை, பிரியாணிலாம் ரெடி ஆயிருச்சு, வந்து சாப்பிட்டு பாருங்க. ருசி எவ்வளவு அருமையா இருக்குன்னு மட்டும் பாருங்க. உங்களுக்கு வாசனையே மணத்திருக்கும் பாருங்க.
அடடே, உண்மையிலே உன் பிரியாணி ரொம்ப அருமையா இருக்குமா. நான் கூட உன்னை என்னமோன்னு நினச்சேன். பரவாயில்லையே, உன் கை ஒன்றும் நல்லா இருக்கு. உங்க அம்மா எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்களா? இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன் உன்கிட்ட. ஆகா, பிரியாணினா இப்படில இருக்கணும். வாயில வச்சதுமே கரைஞ்சு உள்ள போகுது. இப்படிதான் கண்ணு இருக்கணும், எல்லா வேலையும் தெரியணும் உனக்கு.
அதுல இருந்து அந்த மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.